Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வீட்லையா இருந்தாலும் சரி, இல்லை கடையிலையா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, செல்வம் பெருகணும் அப்படின்னா நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய சில ஆன்மீக குறிப்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. பணம் தான் வாழ்க்கையானா கண்டிப்பாக பணம் தாங்க வாழ்க்கை. இப்போ நாம் வாழ்ந்துட்டுருக்கிற காலகட்டத்தில் பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பணம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கை தரத்தை வந்து நிர்ணயம் பண்ணுது. இதையும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதாங்க. ஸோ அந்த பணம் பெருகணும் அப்படின்னா நாம் வீட்டில் ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போங்க. செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழற வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். துர்நாத்தம் வீசவே கூடாதுங்க. அப்படி வீசுச்சு அப்படின்னா பண வரவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில வீட்டெல்லாம் போய் திறந்தீங்க அப்படின்னா குப்புன்னு ஒரு மாதிரி வாடை வரும். அது என்ன மாதிரி வாடைன்னு சொல்லவே முடியாது. ஒரு மாதிரி மூச நாத்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாத்தம் வரும். அந்த மாதிரி நாத்தம் வராமல் இருக்கணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். வீடு துடைக்கும் போது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பன்னீர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் வச்சு வீடு துடைச்சோம் அப்படின்னா வீடு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரச கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம துணிகளுக்கெல்லாம் அப்போல்லாம் போட்டு வைப்பாங்க. இப்போல்லாம் போடுறாங்களான்னு என்னன்னு தெரியல, நான் போட்டு தாங்க வைக்கிறேன். ரச கற்பூரத்தை வந்து ஒவ்வொரு மூலையெல்லாம் நம்ம போட்டு வைக்கலாங்க. அது போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த ஈ, எறும்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது. இன்ன வரைக்குமே நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அந்த மாதிரி பண்ணி வைக்கலாம். எப்பவுமே மூடியே வச்சிருக்க கூடாதுங்க. வீடு காத்தோட்டமாக இருக்கணும். ஜன்னலெல்லாம் ஒருத்தர் ஒரு வீட்டில் வந்து அப்படியே மூடியே கிடக்கும், கதவும் மூடியே கிடக்கும். மூடியே கிடந்தது அப்படின்னா ஒரு மாதிரி வாசனை வரும். கொஞ்சம் திறந்துருக்கணும், வெளி காற்று உள்ளே வரா மாதிரி இருக்கணும். குறிப்பாக சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரா மாதிரி இருக்கணுங்க. அதனால ஜன்னல் கதவு இதெல்லாம் ஓரளவுக்கு, அதுக்காக பான் அப்படியே திறந்து வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு ஒந்திரிச்சு வைக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒந்திரிச்சு வைக்கிறது, ஜன்னலெல்லாம் திறந்து வைக்கிறது, இந்த மாதிரி சுத்தமாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலே அந்த மாதிரி வாசனை வராது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் குளிச்சுட்டு டவலை வந்து அங்கே அங்கே போட்டு வைப்பாங்க. கட்டில் மேலே போட்டு வைப்பாங்க, சோஃபா மேலே போட்டு வைப்பாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, நிலவாசல் கதவு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு கைப்பிடி இருக்கும் பாருங்க, அதில் போட்டு வைப்பாங்க. இந்த தப்பை ஒருபோதும் செய்யவே செய்யக்கூடாதுங்க. நிலவாசல் அப்படின்றது நம்மளுடைய ஹார்ட் மாதிரி, நம்ம வீட்டுக்கே வந்து பாதுகாப்பு அப்படின்றது அதுதான். அது மேலே நம்ம அழுக்கு துணியை, நம்ம தொடச்ச துணியெல்லாம் போடுறது நம்ம வீட்டுக்கு வந்து தரித்திரத்தை ஏற்படுத்துங்க. அந்த தப்பை ஒருபோதும் செய்யாதீங்க. தனியாக அதுக்குன்னு ஒரு ஹேங்கர் மாதிரி அடித்து, இல்லை ஒரு கொடி கயிறு மாதிரி கட்டி அதில் மாட்டி விடலாம். குறிப்பாக நாம் யூஸ் பண்ண துணியை ஒரு இடத்துலையும், யூஸ் பண்ணாத துணிகளை இன்னொரு இடத்துல வைக்கணுங்க. ரெண்டும் கலந்து வைக்கக்கூடாது.
யாராவது நம்ம வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா, இல்லை நாமளே கூட வீட்டுக்குள்ளே நுழையிறோம் அப்படின்னா, வீடு எப்பவுமே நல்ல வாசத்தோடு இருக்கணும். அந்த மாதிரி வாசம் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் வந்து சேர தொடங்குங்க. எங்கேயோ போக வேண்டிய பணம் வந்து நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். இது சின்ன விஷயம் தானே, நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நாம கூட பேசிக்காக கொஞ்சம் சோம்பேறிகள் தான். சில விஷயங்கள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். துணி துவைச்சி எடுத்துகிட்டு வருவோம், அதை மடிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு அப்புறம் மடிச்சுக்கலாம் அப்படின்னு சோஃபாலேயோ கட்லையோ இல்லை சேர் மேலேயோ போட்டு வைப்போம். அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. அதெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். வீடு நம்மளுக்கு பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு பழக்கமாயிடுங்க. அதே போல் நாம் வாழற வீட்டில் இல்லை மாட்டேன், பொருளே இல்லை, காலி ஆயிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசக்கூடாதுங்க. எப்பவுமே பொருள் இல்லை அப்படின்னா யாராவது வந்து கேட்குறாங்க அப்படின்னா வாங்கிட்டு வரணுமா, வாங்கிட்டு வந்து தரேன், இல்லைன்னு சொல்லவே கூடாதுங்க. இது வந்து மாமியார் வீட்டில் பக்கத்தில் ஒரு செட்டியார் ஆண்டி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் போய் கேட்குறோம், ஒரு கடுகு கேட்குறோமோ இல்லை ஏதோ ஒரு பொருள் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னு அவங்க வாயில் வரவே வராதுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, மாமா கிட்ட சொல்லியிருக்கம்மா, வாங்கிட்டு வருவார், வாங்கிட்டு வந்தவொடனே தரமா, இப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு அப்போ தெரியாது. அப்போ ரொம்ப சின்ன வயசு, எனக்கு பதினேழு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுங்க. எனக்கு எதுவுமே தெரியாம தான் போனேன். ஒரு சமைக்க தெரியாது, வீட்டு வேலை எதுவுமே செய்ய தெரியாது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். அப்போ எனக்கு அது பெரிய விஷயமா தெரியலைங்க. ஆனால் இப்போ யோசனை பண்ணி பார்க்கும்போது எந்த அளவுக்கு அப்போ நடந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. ஸோ நான் கூட எப்பவுமே ஏதாவது ஒரு பொருள் கேட்டாங்கன்னா இல்லைன்னே சொல்ல மாட்டேங்க. வாங்கிட்டு வரணுங்க, வாங்கிட்டு வந்தவொடனே தரேன் அப்படின்னு தான் சொல்வேன். அடுத்து எல்லா நாட்களையுமே மாலையில் ஆறு டு ஏழு இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்கிறத நம்ம தவிர்க்கணும். இதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி வார்த்தைகளை இல்லை, கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் சீரியல் ஓடும். அது என்னமோ வெள்ளிக்கிழமையில தான் யாராவது இறந்து போகிற மாதிரி இல்லை வேற ஏதாவது ஒரு இது நடக்கிற மாதிரி ஓன்னு உட்காந்துட்டு ஒப்பாரி வைக்கிற மாதிரியெல்லாம் சீரியல் போடுறாங்க. நிறைய பெண்கள் சீரியலுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இதை வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய நான் பார்த்துருக்குறேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில அழற மாதிரி சீரியல் பார்க்குறது இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது என்னுடைய கருத்து. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில மாலையில் அஞ்சு மணிக்குள்ளே நம்ம வீட்டை பெருக்கி சுத்தம் செஞ்சிடணும். அதாவது அஞ்சு மணிக்கு மேலே வீட்டை பெருக்கிறது கூடாது. பொதுவாகவே பெருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில வீட்டை செ வீட்டை வந்து பெருக்கக்கூடாதுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். குறிப்பாக நெய்யில் வந்து வெள்ளிக்கிழமையில தாமரை திரி போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம போயிட்டு ஒரு பேக்கெட் உப்பு வாங்கிட்டு வர்றது செல்வ வளத்தை நமது வீட்டுக்கு சீக்கிரத்திலே கொண்டு சேர்க்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம். ஒருவேளை சுக்கிர ஓரையில் வாங்க முடியலனாலும் பிரச்சனை இல்லை. மாலையில் அஞ்சு டு ஏழு தீபம் ஏற்றி வச்சுட்டு போய் உப்பு வாங்கிட்டு வாங்க.
தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். அதுக்காக வார வாரம் போய் உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் சேர்த்துக்கணும்னு நான் சொல்லலைங்க. உப்பு வாங்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் வாங்க. இல்லை சுக்கிர ஓரையில் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் மாலையில் அஞ்சு டு ஏழு தீபம் ஏற்றிட்டு போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு போயிட்டு நம்ம உப்பு வாங்கிட்டு வரலாங்க. வாங்கிட்டு வந்த உப்பை பூஜை அறையில் வச்சுருங்க. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து நாம் எப்பவும் யூஸ் பண்ணுற உப்பு ஜாடிக்குள்ளே அதை கொட்டி நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக சத்யநாராயண பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதீதமான பணவரவை நமக்கு ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து பௌர்ணமி விரதம் இருப்பீங்க. விரதம் இருக்காதவங்க எளிமையான உணவுகளை சாப்பிட்டு கூட இந்த பூஜையை நம்ம பண்ணலாங்க. மாலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவருக்கு வந்து துளசி இலைகள் அப்படி இல்லைன்னா வந்து செண்பக மலர்கள் கிடைச்சா ரொம்ப விசேஷம். அந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணிட்டு பால் பாயாசம் செஞ்சு நைவேத்தியமாக வச்சு பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது நம்ம சேர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சத்யநாராயணர் ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பெருமாள் ஃபோட்டோக்கும் இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில சத்யநாராயணரை ஆவாகனம் செய்தும் வழிபாடு வழிபாடு செய்யலாங்க. ஒரு தரம் செஞ்சு பாருங்க, உண்மையிலே இதுக்கு அதீதமான பலன் கிடைக்குங்க. அதே போல வைரம், வெள்ளி பாத்திரங்கள் இதெல்லாமே வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சீராக கொடுக்கப்பட்ட இந்த பொருட்களை, அதாவது வைரம் வெள்ளி பொருட்களை அவங்க வாழற காலத்துல விற்கவோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய காலத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு போய் சேரணுங்க. முடிஞ்சா அவங்களுக்கு புதுசா வாங்கி கொடுக்கலாம். இதுல வந்து தங்கம் சேராதுங்க. தங்கம் வந்து நம்ம வாழற காலத்துல விற்கவோ இல்லை நம்ம பிள்ளைகளுக்கோ கொடுக்கலாம். ஆனா வைரம் வெள்ளி வந்து லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய பொருட்கள். இது வந்து எப்பவுமே நம்ம கூடவே இருக்கணுங்க. நம்ம வாழ்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு பின்னாடி வேணா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு போய் சேரலாங்க. அதே போல நாம தினமுமே சமைப்போம் இல்லைங்களா? அப்படி சமைக்கும்போது ஒரே ஒரு கைப்பிடி அரிசியை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துல கடவுளுக்கு அன்னதானம் செய்ய அப்படின்னு நினைச்சிட்டு போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்க. லக்ஷ்மி வீட்டுல வாசம் செய்வாங்க. அந்த அரிசியை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓரளவுக்கு நிறைய சேர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு ஒரு கிலோ சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை சமைச்சு நம்மளால முடிஞ்சா அப்படின்னா ஒருத்தருக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோ நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். அப்படி யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற பட்சத்துல பசுமாடு வந்தா பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இதுக்கு எதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒரு கைப்பிடி சாதத்தை கொண்டு வந்து வெளியில நம்ம தூவி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஈ எறும்பு ஏதாவது சாப்பிடுங்க. அதுவும் அன்னதானத்துக்கு சமந்தான். அதே போல காலையில தினமுமே காலையில எந்திரிச்ச உடன் யார் முகத்தையும் பார்க்காம தண்ணீர் வந்து ரெண்டு மடக்கு குடிச்சிடணுங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குங்க. கோபம் வராது. பல்லு தேய்க்காம தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்க கேட்பீங்க. கண்டிப்பா குடிக்கலாங்க. ரெண்டே ரெண்டு மடக்கு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெகுலர் வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றத்தை லக்ஷ்மி கடாட்சத்தை கண்டிப்பா நீங்க உணர்வீங்க. அந்த மாதிரி உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வியாபாரம் செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, இல்லை கடை வச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லை தொழில் செய்யற இடத்துலயும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. நிறைய பேர் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க தினமுமே விளக்கேற்றுவாங்க. இப்போ நாங்களும் கடையில் தினமுமே காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையும் விளக்கேற்றுவாங்க. விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க, மற்றபடி நெய்வேத்தியம் எதுவும் வைக்க மாட்டாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி அன்னைக்கு பச்சை கற்பூரம் ஏலக்காய் கலந்த பாலை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம், இல்லை பால் பாயசம் செஞ்சு வைக்கலாம், இல்லை கல்கண்டு வைக்கலாம், இல்லை பழங்கள் வாங்கி வைக்கலாம். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே, உன் முழு உருவோடும் சர்வ ஆபரணங்கள் பூண்ட கோலத்தோடும் இந்த தீபத்தில் எழுந்தருளி எனக்கு வறுமை கடனற்ற வளமான வாழ்வு தந்தருள வேண்டும் அப்படின்னு வழிபட சீக்கிரத்திலேயே நல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாங்க. காலையில் தினமும் கடையை திறப்போம் இல்லைங்களா? கடையை திறந்துட்டு வாசலில் தண்ணி தெளிக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி தண்ணி தெளிக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஸ்ரீ சுக்ல மகா சுக்லே நான் வாங்கி ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நம்ம அந்த தண்ணியை வந்து கடை ஃபுல்லாக தெளிச்சிட்டோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்க. அதே போல் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வியாபாரத்தில், அதாவது வியாபாரமே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல வியாபாரம் வந்து நல்லா நடக்குங்க. ஒரு தரம் சொல்லிட்டு வியாபாரம் நல்லா நடக்குமான்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. நீங்கள் தினமுமே இதை சொல்ல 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 லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. அதே போல் நிறைய பேர் செய்கிற தப்புல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த தப்பை யாரெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். பணம் எண்ணும் போதோ, புத்தகம் அப்படி இல்லைன்னா தொழில் சம்பந்தமான ஃபைலோ, புத்தகம் நோட்டு புத்தகங்களை புரட்டும் போது எச்சில் தொட்டு எண்ணவோ புரட்டவோ கூடாதுங்க. குறிப்பாக ஆன்மீக நூல்களை படிக்கும்போது இதை செய்யவே கூடாது. இது வந்து தரித்திரத்தை ஏற்படுத்துங்க. பணம் அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு பொருள். அதை வந்து நம்மளுடைய எச்சில் தொட்டு அதை நம்ம எண்ணும் போது புரட்டும் போது அப்புறம் எப்படி பணம் நம்மக்கிட்ட தங்கும்? ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. அதே மாதிரி வெளியில் கிளம்பும்போது பர்ஸ் அப்படின்னா சட்டப்பையில் பணம் இல்லாமல் போகக்கூடாதுங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும், நகை தான் நகை நகையை வந்து ஈர்க்கும். எதோட எது சேருதோ அதை வந்து ஈர்க்குங்க. வெறும் காலியாக போகணுமா அப்படின்னா காலியாக தான் திரும்பி வரணும். அதே போல் பணப்பெட்டியில் பணம் வைக்கும் போதும் இல்லை பேங்க்கில் போடும்போதும் மகாலட்சுமியை மனசார வணங்குறது பண வரவை வந்து அதிகரிக்குங்க. பணப்பெட்டி வந்து அழுக்கு அடையாமல் சுத்தமாக பராமரிக்கணும். அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனையான பொருட்களை போட்டு வைக்கிறதும் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலையில் அஞ்சரைலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஒரு சொம்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வடக்கு நோக்கி நம்ம உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச ஆகச மம மந்திரே திஷ்ட திஷ்ட சுவாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அந்த நீரை வந்து கல்லாப்பட்டியோ இல்லை பணப்பெட்டியோ இல்லை கடை அப்படி இல்லைன்னா ஆஃபீஸ் வச்சுட்டு இருந்தால் கூட அதனுடைய வாசலில் நம்ம தெளிக்கலாங்க. அதே போல் வீட்லேயுமே நம்ம அந்த தண்ணியை தெளிக்கலாம். இப்போ கடை இல்லை எங்களுக்கு, வீட்டில் எதை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலையில் அஞ்சரைலேருந்து ஏழரை மணிக்குள்ளே ஒரு சின்ன சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீ ரீம் க்ளீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆகச ஆகச மம மந்திரே திஷ்ட திஷ்ட சுவாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு அஞ்சு தரம் சொல்லிட்டு இந்த தண்ணியை எல்லா இடத்துலையும் தெளிக்கலாம். எங்கெல்லாம் நமக்கு பண வரவு அதிகரிக்கணுமோ அந்த இடத்துலலாம் தெளிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் கடையிலையும் சரி வீட்லேயும் சரி நம்ம வந்து செல்வம் பெருகணும் அப்படின்னா இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. இதையெல்லாம் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே வர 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 நம்ம வீட்டில் நல்ல மாற்றத்தை நம்மளால் கண்கூடாக உணர முடியுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும், அஷ்ட லக்ஷ்மிகளும் வீட்டுக்குள்ளே எழுந்தருளுவாங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.